Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் பதினோராம் அதிகாரம் முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு வசனங்கள். ஆதலால் நீங்கள் முற்காலத்திலே தேவனுக்கு கீழ்ப்படியாதிருந்து இப்பொழுது அவர்களுடைய கீழ்ப்படியாமையினாலே இரக்கம் பெற்றிருக்கிறது போல, அவர்களும் இப்பொழுது கீழ்ப்படியாமலிருந்தும் பின்பு உங்களுக்கு கிடைத்த இரக்கத்தினாலே இரக்கம் பெறுவார்கள். எல்லார் மேலும் இரக்கமாயிருக்கத்தக்கதாக தேவன் எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள்ளே அடைத்து போட்டார். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனம் நாம் கொஞ்ச நாளாக தியானித்து கொண்டிருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஏன் அவர்களுக்கு வந்து அந்த அறியாமையில் இருந்தாங்க, தேவனை ஏன் அவங்க தெரிஞ்சுக்கல, ஏன் அவங்க இருதயம் கடினப்பட்டது, ஏன் கீழ்ப்படியாமல் இருந்தாங்க, ஏன் தேவனை விசுவாசிக்காமல் இருந்தாங்கங்கிறதுக்கான காரணங்களை தேவன் ஆவியானவர் வெளிப்படுத்தி பரிசு பரிசு அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக எழுதியிருக்கிறார். பாருங்க, ஆதலால் நீங்கள் முற்காலத்திலே தேவனுக்கு கீழ்ப்படியாதிருந்து இப்பொழுது அவர்களுடைய கீழ்ப்படியாமையினாலே இரக்கம் பெற்றிருக்கிறது போல. யாரை பற்றி சொல்லுகிறார்? புறஜாதிகளாக இருக்க நம்மளை பார்த்துதான். ஆதலால் நீங்கள் முற்காலத்திலே தேவனுக்கு கீழ்ப்படியாதிருந்தும் கீழ்ப்படியாதிருந்து முற்காலத்திலே நாம் ஆண்டவரை அறியலை, விக்கிர வழிபாடுகள் இருந்தோம், தேவனுக்கு பிரியமில்லாமல் செஞ்சோம், கீழ்ப்படியாமல் இருந்தோம். நீங்கள் முற்காலத்திலே தேவனுக்கு கீழ்ப்படியாதிருந்து இப்பொழுது அவர்களுடைய கீழ்ப்படியாமையினாலே இரக்கம் பெற்றிருக்கிற போல. யாருடைய? அவர்களுடைய கீழ்ப்படியாமையினாலே என்று யாரை சொல்லுகிறார்? இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படியாமையினாலே இருக்கிறதுனாலே அந்த கேப்பில் தான் ஆண்டவர் புறஜாதி மார்க்கத்தில் இருக்கிற நம்மளை தேடி வந்து தேவன் தன்னை வெளிப்படுத்தி நாம் ஆண்டவரை முழுமையாக விசுவாசித்து கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளையாய் மாறுவதற்காகவே இப்பொழுது அவர்களுடைய இஸ்ரவேலர்களுடைய கீழ்ப்படியாமையினாலே இரக்கம் பெற்றிருக்கிறது போல. பாருங்க, அவர்களுடைய கீழ்ப்படியாமையினால புறஜாதி மார்க்கத்தில் இருந்த நம் இரக்கம் பெற்றிருக்கிறோம், தேவனை அறிந்து கொள்கிற பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். அதுபோல இஸ்ரவேலர்களும் இப்பொழுது கீழ்ப்படியாமல் இருந்தும், இப்பொழுது கீழ்ப்படியாமல் இருந்தும், இப்போ ப்ரெசண்டாக அவங்க தேவனை அறியலை, விசுவாசிக்கலை, கீழ்ப்படியலை, அவங்க அப்படித்தான் இருக்காங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்பொழுது கீழ்ப்படியாமல் இருந்தும் பின்பு, அதுக்கு ஒரு டைம் வச்சிருக்கார் ஆண்டவர், பின்பு உங்களுக்கு கிடைத்த இரக்கத்தினாலே, நமக்கு புறஜாதி மார்க்கத்தில் இருந்த நமக்கு கிடைச்ச இரக்கத்தினாலே நம்மளாம் ஆண்டவர் பக்கம் வரணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் ஒரு குரூப் ஆஃப் பிள்ளைகள் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கடின இருதயத்தை கொடுக்குறாரு பாருங்க. அப்போ புறஜாதியுடைய நிறைவு வர வேண்டும் என்பதற்காக. அப்போ புறஜாதிகளுடைய இரக்கம் கிடைத்ததுக்கு அப்புறம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இரக்கம் பெறுவார்கள். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் இப்பொழுது கீழ்ப்படியாமல் இருந்தும் பின்பு உங்களுக்கு கிடைத்த இரக்கத்தினாலே இரக்கம் பெறுவார்கள். அப்போ அடுத்து எல்லார் மேலும் இரக்கமாய் இருக்கத்தக்கதாக தேவன் எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள்ளே அடைத்து போட்டார். ஆமென். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கீழ்ப்படியாம, ஆண்டவர் அறியாம, விசுவாசிக்காம அப்படி இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, எல்லாரும் புறஜாதி மார்க்கத்திற்க எல்லாரும் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், இரக்கம் பெற வேண்டும், அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும், தேவனுடைய அன்பை ருசிக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காகவே தேவன் எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள்ளே அடைத்து போட்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த அறியாமையாக இருந்தது. அந்த கேப்பில் தான் புறஜாதி மார்க்கத்திற்கு நமக்கு அந்த ஒரு விலையேறப்பட்ட ரட்சிப்பு, ஆண்டவர்கிட்ட சேர்ற பாக்கியம் கிடைத்தது. ஆண்டவர் முதலாவது இஸ்ரவேல் ஜனங்களை தன்னுடைய சொந்த ஜனங்களாக தேர்ந்தெடுத்தார். ஆனால் நான் இஸ்ரவேலர்களுக்கு மாத்திரமல்ல, நான் முழு உலகத்து மணிக்குலத்துக்கும் நான் தேவனாய் இருக்கிறேன் என்று தன்னை வெளிப்படுத்தினார். எதன் மூலமாக? அந்த இஸ்ரவேல் ஜனங்களின் கீழ்ப்படியாமை, அவர்களுடைய அவிசுவாசம், தேவனை அறிகிற அறிவிலே இல்லாமல் கடின இருதயத்தோடு அப்படி இருந்ததுனாலே அவர்கள் இப்போயும் நினச்சிட்டு இருக்காங்க மேசியான்னு ஒருத்தர் வருவார்னு சொல்லி. ஆனால் இயேசு கிறிஸ்து தான், அவர் தான் அவர் தான் தேவகுமாரன், அவரை நம்ம தான் சிலுவையில் அறைஞ்சோம், நம்ம அவரோட அன்பை ருசிக்கலை, சத்தியத்தை முழு முழுசாக அறியாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற அந்த அறியாமையின் கண்கள் இன்னும் அவங்களுக்கு தெளிவாகவில்லை. ஆனால் ஏற்ற நேரம் ஆண்டு வைத்திருக்கிறார். தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்தி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதையும் முழுவதையும் இரட்சிப்புக்குள்ளே வழி நடத்துவார். தேவன் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, புறஜாதி மார்க்கத்தில் இருக்கிற நம்மளை தேடி வந்த தேவன் தன்னை வெளிப்படுத்தி நாம் அவருடைய பிள்ளையாய் நாம் அவருடைய அன்பை ருசித்திருக்கிறோம். பாருங்க, மனுக்குலம் எல்லாருடைய பாவங்களுக்காக தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்த தேவன் அவர் எல்லார் மேலும் அன்பும் இரக்கம் மனதுருக்கம் நீடிய சாந்தமும் பொறுமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இதை கேட்டுக்கொள்ளுங்க அன்பு தேவ பிள்ளைகளே, நாமும் இயேசு கிறிஸ்துவை போல நாம் மாற வேண்டும். அவரை போல நாம் நீடிய பொறுமையோடு கடைபிடிக்க வேண்டும். ஆவின் கனியாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இந்த ஒன்பது ஆவிக்குரிய கனி நிறைந்த ஒரு சுபாவம் நிறைந்த இயேசு கிறிஸ்துவை போலவே நாம் மாற வேண்டும். அதுதான் ஆண்டவர் நம்மண்டியில் எதிர்பார்க்கிறார். பாருங்க, இந்த ஒரு புதிய நாளை காண கிருபை செய்த தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையும் நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு இந்த ஒரு புதிய நாளை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருஷத்தின் அப்பா ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி மூணாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த நாளை கூட ஆண்டவரே அப்பா இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே புறஜாதி மார்க்கத்தில் இருக்கிற நாங்கள் ஆண்டவரே இரக்கம் பெற்றுக்கொள்வதற்காகவும் அப்பா உம்மை விசுவாசித்து உம்மையே பற்றி கொண்டு நடப்பதற்காகவும் ஆண்டவரே அப்பா இஸ்ரவேல் ஜனங்கள் உம்முடைய சொந்த ஜனமாயிருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அவர்கள் இன்னும் ஆண்டவரே அறியாமையின் கண்களில் இருக்கிறார்களே, இன்னும் ஆண்டவரே அப்பா அவங்க கீழ்ப்படியாமையின் ஆவினாலே இருக்கிறார்களே ஆண்டவரே, ஏற்ற நேரத்தை நீர் வைத்திருக்கிற ஆண்டவரே அப்பா உம்முடைய அன்பை அநேகருக்கு வெளிப்படுத்தும்படியாக, உம்முடைய அன்பை ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்கள் புரிந்து கொள்ளும்படியாக ஒரு நேரத்தை நீர் வைத்து வைத்திருக்கிற நன்றி தகப்பனே. அப்பா, இத்தனை காரியங்களை பார்க்கும்போது புறஜாதி மார்க்கத்தில் இருந்த எங்களை எவ்வளவாய் நீர் நேசித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாய் மாற்றி ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக எங்களை நீர் தெரிந்து கொண்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாய் நீர் நடத்தி கொண்டிருக்கிறப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த நாளில் எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளைக்கு விரோதமாக, அந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.